தவறு நடப்பதை பார்ப்பதுதான் மிகப்பெரிய தவறு என்று முழக்கமிட்ட தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்கத்தருடைய மிக சித்தாந்தமான ஒரு கொள்கையோடு, என் உயிர் உடல், என் உடல் பசும்பொன்னில் அடக்கமா இருக்கும், என் உயிர் உசிலம்பட்டியில் உளவாகும் என்று கூறிய அந்த உசிலைமண்ணிலிருந்து வந்திருக்கின்றேன். என்னுடைய பெயர் தியாகராஜன். SC ST சட்டத்துலதான் கடந்த காலங்கள சமூக தலைவர்கள் நிறைய பேர் அதுலதான் தோர்த்திருக்கோம். அதை எப்படி பண்ண முடியாம நம்ம ஒரு குடத்துல தண்ணியை திருவிடுறோம், ஆனா நிறைய மாட்ட முடியுது, ஓட்டை இருக்கு, அதை அடைக்க முடியாத சூழ்நிலை தான் அப்படியே வாழ்ந்துட்டான். கடந்த 8 மாசமா இது சம்பந்தமான ஒரு ஆய்வு பண்ணினேன். ஒரு ஊமை மேல PCR case போட்டிருந்தாங்க. ஊமை மேல PCR case எப்படி அவர் சாதி சொல்லி திட்டிருப்பாரு? இந்த மாதிரி நிறைய அசம்பாவிதம். இப்ப கூட வேற ஒரு சாதிக்காரரு BC கேட்டகரியில் இருக்கவங்க SC ST சட்டத்தை பயன்படுத்தி வழக்கு போட்டிருக்காங்க. இதை நான் ஒரு 8 மாசம் பண்ணி கடந்த 15/9/2025 அன்று மதுரையில ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துறேன். நடத்துற அன்னைக்கு எனக்கு பயங்கரமான பிரச்சனை, SC ST சட்டத்தை எடுக்காதீங்க, உங்களை பிரச்சனை வந்துரும். நான் SC ST சட்டத்தை அந்த மக்களுக்கு பயன்படுத்தக்கூடாது, அவங்களுக்கு அது தவறான சொல்ல. இந்த சட்டத்துல அதர் பேக்வர்ட் கிளாஸ் எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனுடைய விளைவை நான் எடுத்து சொல்றதுக்காக ஒரு அவேர்னஸ் கான்பரன்ஸ் பண்றேன்னு சொல்லி தான் நான் நடத்தினேன். பார்த்தா சட்ட விழிப்புணர்வு கூட நடத்துறேன். நைட்டு ஃபுல்லா போன் வருது, உங்களோட PCR case போட்டுருவாங்க. இருக்கட்டுங்க, என்ன காரணத்துக்கு இப்படி பயமுறுத்தி அந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு தொய்வு பண்ணாங்க. ஆனா நான் நல்லபடியா நடத்தினேன். ஃபர்ஸ்ட் கூட்டம் மதுரையில செல்லூர்ல ஏவிஎம் மகால் நடத்தினா. அதே 15/10 மதுரை கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினா. குறைஞ்சபட்சம் ஒரு 8 சமுதாய அமைப்புகள் வந்தாங்க. 8 சமுதாய அமைப்புகளை வச்சு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல மனு கொடுத்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது அதுல நாங்க பிடிச்ச கொடி என்ன அப்படின்னா தேசிய கொடியை பிடிச்சுதான் பண்ணோம். அதுல பெரிய ஹைலைட்னா பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்து அந்த கூட்டத்துல பேசினார். அது சோசியல் மீடியால நீங்க பாத்திருப்பீங்க. அவர் பேசுனது ஹைலைட் ஆயிருச்சு. அப்ப நான் சொன்னேன், பாண்டிய மண்டலத்தில் வைக்கப்பட்டிருக்கின்ற தீ இனி தமிழகம் மட்டும் இல்லாத பாரதம் முழுவதும் பரவும் என்று சொன்னேன். அடுத்த கட்டமா இன்னைக்கு கோவில்பட்டியில வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவில்பட்டியில அண்ணன் செல்வராஜ் அண்ணன் தனியிருக்காரு. சத்தியமா சொல்றேன், நிச்சயமா சொல்றேன், முடியாது என்பது கிடையவே கிடையாது. இந்த சட்டத்துல பல வழியில பாதிக்கப்பட்டிருக்கோம், பல காலங்களை பாதிக்கப்பட்டிருக்கோம். நீங்க நானே சொல்றேன், தீபாவளிக்கு செலவுக்கு இல்லைன்னா காசு PCR போடலாம். தப்பா நினைச்சுக்கிறாங்க. தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருக்கட்டும், ஈஸியா PCR போட்டு அடைக்கலாம். எனக்கு செலவு காசு இல்ல, எனக்கு பிரச்சனை பொருளாதார அப்படின்னா யாருமே வம்பிழுக்கலாம். நம்ம அடிக்க போறோம், இல்ல அடிக்கிறாங்க, கேஸ் எஃப்ஐஆர் போட்டா நம்ம ஜெயிலுக்கு போயிருவோம். அவர் காமன் சென்ஸ் வந்துருது, பணம் கொடுத்துறாங்க. வரி கொடுக்கறது அதர் பேக்வர்ட் கிளாஸ்ல இருந்து வரியை வாங்கி அவங்களுக்கு கொடுக்குறோம். அந்த பணத்துல நம்ம வழக்க போட்டு நம்மளுக்கு முடக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கடந்த காலம் நம்ம தொய்வு அடைஞ்சிட்டோம். இன்னமும் சொல்றான், ஒற்றுமை இல்லை ஒற்றுமை இல்லை என்ற வார்த்தையை தயவு செய்து யாரும் சொல்லாதீங்க. ஒற்றுமை இல்லை என்று சொல்லும் வார்த்தையில் மட்டும்தான் நம்ம ஒற்றுமையா இருக்கோம். ஒற்றுமையெல்லாம் இருக்கு, எங்க இல்ல? இன்னைக்கு தேதி வரைக்கும் பாருங்க, தமிழ்நாட்டுல 3000 சொச்சம் PCR case வழக்கு இருக்கு. இந்த வழக்குகள்ல பெரும்பான்மையான விடுதலை இருக்கு. நான் விருதுநகர் மாவட்டத்துல ஒரு ஆர்டிஐ போட்டு கேட்டேன், 600 சொச்ச கேஸ் PCR case, அதுல 500 சொச்ச கேஸ் விடுதலை. நல்லா தெரிஞ்சுங்க, ஒருத்தர் குற்றம் வழக்கு பதிவு செய்யப்பட்ட அவர் குற்றம் சுமத்தப்பட்டவர் தான். வழக்குல அவர் தீர்ப்படைஞ்ச பிறகு அவர் குற்றவாளி. குற்றம் சுமத்தப்படும் போது அரசு அவர்களுக்கு நிவாரணம் கொடுக்குது. ரைட், வரவேற்கிறோம். அந்த மக்களுக்கு நீங்க கொடுங்க, நிதி கொடுங்க, பாதுகாப்பு கொடுங்க, எல்லாத்தையும் கொடுங்க. வழக்கு நடக்குது, ட்ரையல் போகுது, வழக்குல விடுதலை ஆயிராங்க. அப்ப பாதிக்கப்பட்ட குற்றம் சுமத்தப்படும் போதே நிவாரணம் கொடுக்கிற தமிழக அரசாங்கம் இருக்கட்டும், அது அரசு எந்த அரசாங்கமா இருக்கட்டும், அவனுக்கு மன உளைச்சல் இருக்குன்னு சொல்லி நீங்க நிவாரணம் கொடுக்குறீங்க. அந்த வழக்குல கேஸ் ஃபைல் பண்ணி ட்ரையல் பண்ணி விடுதலை வந்திருக்க அப்புறம் அவனுக்கே காமன் சென்ஸ் கொடுக்க மாட்டேன்ற கேள்வி கேட்காதனால விளைவுதான் இன்னைக்கு நம்மளுக்கு ஏறி அடிக்கிறான். இந்த கூட்டத்துல வேற கம்யூனிட்டி சமூகத்துக்காரங்க யாரா வந்திருக்கீங்களா? முக்குலத்தோர் சமுதாயம் எல்லாம் வேற சமுதாயத்துக்காரங்க யாரா வந்திருக்கீங்களா? வரல. இந்த நிகழ்ச்சி எனக்கு வாட்ஸ்அப்ல போட்டோன்னே, செல்வராஜ் போட்டோன்னே எல்லா குரூப்லயும் ஃபார்வர்ட் பண்ணேன். எனக்கு ஒரு 86 வாட்ஸ்அப் குரூப் இருக்கேன். ஒருத்தர் கேட்டார், பிள்ளைமார் சமுதாயத்துல பிசி எம்பிசி டிஎன்டின்னு போட்டிருக்கீங்க, பிசி சமுதாயத்தோட தலைவர் படம் இல்ல, நீங்க முக்குலத்தோர் அமைப்பு தலைவர் மட்டும் போட்டிருக்காரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், ஃபர்ஸ்ட் டைம் பண்றாங்க அதனால போடல, ஆனா கண்டிப்பா அடுத்து போடுவான்னு சொல்லி பேசிட்டேன். இதை ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு எல்லா சமுதாயத்திற்காக வாழ்ந்த சமுதாயம் முக்குலத்தோர் சமுதாயம். நான் இப்பதான் சொல்லிக்கிறேன் அக்கா அவங்ககிட்ட, காவல் காப்பவன் கிட்ட நிர்வாகம் கொடுத்துட்டால் அந்த நிர்வாகத்தை எப்பொழுதுமே அவனிடம் பிடுங்கவே முடியாது, எடுக்க முடியாது. இதை சைக்காலஜியா இன்றைக்கு இருக்க அரசியல்வாதி அத்தனை பேரும் தெரிஞ்சிருக்காங்க. காவல் காக்கிறவங்க கிட்ட நிர்வாகம் போயிட்டா எடுக்க முடியாதுங்க. ஏன்னா காவல் காக்கிறவங்களுக்கு தெரியும். அதே போல இன்னைக்கு தேதி வரைக்கும் தேவரை சொல்லி பல அரசியல் கட்சி வாழ்ந்து அரசியல் பெரும் செல்வாக்கு பண்றான். ஒளி தேவரை சொல்லி பரவாயில்ல, ஆனா நம்ம தேவரை பத்தி நம்ம சொல்லி நம்ம ஒருங்கிணைக்க முடியல. இது காரணம் என்னன்னா, முதல்ல வந்து நாம சரியா இருக்கிறதுல கொஞ்சம் குறைபாடா இருக்கும். 5 மணிக்கு கூட்டம்னா, நான் இன்னைக்கு என் தாய் மாமன் விசேஷம் திண்டுக்கல்ல 5 மணிக்கு சொன்ன செல்வ, நான் 5 மணிக்கு வந்துருவேன். என்கிட்ட கார் இல்ல, ஏன்னா அங்க பூரா கூட்டம் வந்தா அவன் பூரா இன்னைக்கு அருள் இறங்கி இருக்கான், அருள் இறங்கினா தோதல் இருக்கான், விசேஷ வீட்டுக்காரனை கூட்டு வர முடியாதுங்க. அப்புறம் இங்க வந்து அவன் ஆட்டம் போடுவான். நான் அப்படியே பஸ் ஏறி கிட்ட 4:50க்குள்ள வந்துட்டேன். வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டேன். நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு 6 மணி போவான், 5 மணி போவான், உடன்பாடே கிடையாது. 5 மணி கூட்டம்னா 5 மணிக்கு முன்னாடி இருக்கணும். இந்த லைட், இந்த ஃபேனு, செல்போனு, மைக்கு சரியா இருந்தா தான் வேலை செய்யுமா, இல்லைன்னா வேலை செய்யுமா? அப்ப நம்ம மட்டும் சரியா இல்லைன்னா, நம்மளே சரிப்படுத்தலனா நம்ம சமுதாயத்துல சரி பண்றது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்ல, தேசிய அளவுல இருக்க கட்சிக்காரங்க கூட்டத்துக்குலாம், குறிப்பா பாரதிய ஜனதா கட்சி கூட்டத்துக்குலாம் போனீங்கன்னா, நான் முத முதல்ல பாரதிய ஜனதா கட்சி கூட்டத்துக்கு தான் முதல்ல கட்சியில இருந்தேன். முதல் முறையா உசிலம்பட்டி பகுதியில செல்லம்பட்டி ஒன்றியத்துல பொதுச் செயலாளர் 6 மணி கூட்டம் பொன் ராதாகிருஷ்ணன் வந்துட்டாரு. அந்த கூட்டத்துக்கு போகும்போது நான் 5-6 மணி கூட்டத்துக்கு நான் 6:45 போறேன். கேட்டு அடைச்சிட்டாங்க. இதெல்லாம் ஆரம்பத்துல 2012 13 நினைக்கிறேன். அப்ப என்ன ஆகி போது, உள்ள விட மாட்டேன்னா சண்டை போடுறேன். நான் பொதுச் செயலாளர் பொறுப்பு வாங்கியிருக்கேன், அப்படி இப்படின்னு சட்டம் போறேன், அதெல்லாம் போக முடியாதியா. 6 மணினாரு. பின்னாடி ஒருத்தர் சொல்ற தட்டுறாரு, தம்பி எங்க இருந்து வரீங்க? உசிலம்பட்டில இருந்து வரேன். என்ன பொறுப்புனாரு? பொதுச் செயலாளர். எப்போ வாங்குனீங்க? ஒரு வாரம் ஆச்சு. நான் தான் மாவட்ட தலைவர், நான் லேட்டா வந்து வெளியே நிக்கிறேன் அப்படின்னாரு. இப்ப இது ஏன் சொல்றேன்னா, நம்ம நினைக்கிறேன் இதுல எத்தனையோ பேர் பெயர் சொல்ல விரும்பல, தப்பா நினைச்சுக்காங்க. கைலி கட்டிக்கு வர்றோம், கைலி கட்டிக்கு வர்றோம். அப்ப நாம் நம்முடைய நடத்தை, நம்முடைய செயல்பாடு, நம்முடைய உழைப்பு, நம்முடைய சிந்தனை, செயல், இதை வச்சுதான் நம்மளை அங்கீகரிக்கிறான். அவங்க அப்படித்தான் இருப்பாங்க அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு போக கூடாது. இந்த PCR SC ST ஆக்டுக்கு நம்ம ஏன் உலகம் முக்கிய கொடுத்தனா, உங்களுக்கு தெரியுமா, 2018 கோயல் லலித் உச்ச நீதிமன்ற நீதிபதி 2 பேரும் அருமையான தீர்ப்பு கொடுத்தாங்க. நம்ம அதை கவனிக்கல, அதை ஏத்துக்கல. வாட்ஸ்அப்ல ஒரு 2 பேரும் கூட வந்து அப்படி தள்ளி விட்டுருவோம். எத்தனை பேர் காலையில எந்திரிச்சு, எத்தனை பேப்பர் டெய்லி காலையில பேப்பர் பார்த்திருக்கோம்? நீங்க பேப்பர் பாருங்க, அவ்வளவு செய்தி இருக்கு. அதை நம்ம ஸ்டோர் பண்றதுல, படிக்கிறதுல, கேதர் பண்றதுல, அது ரிலேட்டிவான விஷயங்கள் பண்றதுல. இந்த 2018 கோயல் லலித் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட நம்ம நடைமுறைப்படுத்த சொல்லி பண்ணியிருந்தா என்ன சொல்லியிருந்தாங்க அந்த ஜட்ஜ்மெண்ட்ல? எஸ்சி எஸ்டி சட்டத்துல நாடு முழுவதும், தமிழ்நாட்டுல முக்குலத்தோருக்கோ பிற்படுத்தப்பட்டிருக்கல, நாடும் இந்தியா முழுவதும் இந்த சட்டத்துல பொய்யாக போலியாக வழக்குகள் பதிவு செய்யப்படுது. இதனால் இந்த மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அதனால இந்த வழக்கு போடும் பொழுது அந்த காவல் நிலையத்திற்குரிய டிஎஸ்பி அவர்களுக்கு தலைமையில ஒரு ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எஸ்சி சட்டத்துல எந்த பாதிப்பும் இல்ல. இது ரெண்டு ஜட்ஜு யாரு கேஸ் போடல, தானா முன்னெடுத்து பண்ணக்கூடிய அந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்புக்கு கேரளா வட மாநிலங்கள்ல ரிசர்வ் கம்யூனிட்டி மக்கள் பயங்கரமான போராட்டம், பஸ் எரிச்சு அதுல பல பேர் உயிர் இழந்துட்டாங்க. இதுக்கு உலகத்திலே பெரிய கொடுமை என்னதுங்களா, தமிழ்நாட்டிற்கு அத்தனை கட்சியும் அதற்கு ஆதரவாக மேல்முறையீடு பண்ணாங்க. ஏடிஎம்கே, டிஎம்கே, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், பாஜக, திமுக, எத்தனை கட்சியும். யோ, அந்த சட்டத்துல உயர் அதிகாரி வச்சு வழக்கு போடு, சட்டத்தை எடுக்க சொல்லல, எல்லாரும் மேல்முறையீடு பண்ணாங்க. ஒருத்தர் கூட தமிழ்நாட்டிற்கு மட்டும் இல்ல, குறிப்பா தமிழ்நாட்டை வச்சுக்கிடுவோம், தமிழ்நாட்டிற்கு அதர் பேக்வர்ட் கிளாஸ்காருக்கு ஆதரவு பண்ணலாம். ஆனா எல்லாரும் போய் அங்க பண்ணைக்கு இருக்கிறது, அடிமையா இருக்கிறத சந்தியர் வீரம் பண்றோம். அடுத்த கட்சியில போய் அடிமையா இருக்கிறது, பண்ணையா இருக்கிறத சந்தியர்ன்றோம். அவன் சொல்றான், 100 ரூபா ஒருத்த வருவான்டா, காசுக்கு வருவான்டா, பணத்துக்கு வருவான்டா, பேருக்கு வருவான்டா, புகழுக்கு வருவான்டான்றான். அப்படித்தான் நம்ம ஆயிட்டு இருக்க. நம்மள என்ன செய்யறான், விடு அட்ஜஸ்ட்மெண்ட். இப்படி ஒரு சட்டத்தை போட்டோன்னே நாங்க மதுரையில பழங்காநத்தத்துல நாங்க உண்ணாவிரதம் இருந்தோம். உண்ணாவிரதம் ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம். அதுக்கு thanks பண்ணி நன்றி தெரிவிச்சு போராட்டம் நடத்தினோம். மதுரையில பழங்காநத்த காளவாசல் பக்கத்துல நடத்துறோம். அதே பக்கத்துல இங்கிட்டு காளவாசல் நடராஜ் தேட்டர், ஜெயந்த் இன்னைக்கு ஜெயந்த் தேட்டர் கிட்ட அந்த ரிசர்வ் கம்யூனிட்டிக்காரங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, மதுரையில இருந்து நீங்க உசிலம்பட்டி போறவல மூணாண்டி வெட்டினு ரயில்வே கேட்டு மத்திச்சி கருப்பு சாமி அந்த பகுதியில கள்ளர்கள் வள பகுதியில தீர்ப்பு சொல்லக்கூடிய இடத்துல, அந்த இடத்துல அந்த ரெண்டு ஜட்ஜோட படத்தை வச்சு நாங்க தீர்ப்பு சொன்னதுக்காக பாலாபிஷேகம் பண்ணோம். அன்னைக்கு பண்ணி பண்ணி விஷயம் தான். பட் அது யாருமே தொடர்ந்து பண்ண முடியல. எல்லாரும் சேர்ந்து மேல்முறையீடு பண்ணி இவர் சொன்ன தப்புன்னு சொல்லி, ஆனா அப்பயும் அந்த ஜட்ஜ்மெண்ட் சொன்னாங்க, இந்த தீர்ப்புல அவங்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு சொன்னாங்க. யாருமே நம்ம முன்னெடுக்கல. அப்ப என்ன ஆகி போச்சு, எப்பயும் போல அந்த கேஸை நடைமுறைப்படுத்த சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு, இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் அட்டவணை 9 1 போய் சேர்த்துட்டாங்க வச்சுக்க, நம்ம எடுக்கவே முடியாது. அட்டவணைக்குள்ள கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா எடுக்கவே முடியாது. அதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. அப்ப இப்ப அடுத்த ஆணவ படுகொலை சட்டம், ஆணவ படுகொலை சட்டம் வந்துச்சுங்க. நம்ம லைஃப் லாங் நம்ம எப்பயும் போல நீங்க சொல்றீங்க ஜெயில் எங்களுக்கு தான் கட்டினது, ஜெயில் எங்களுக்கு, அந்த ஜெயில தான் நம்ம வாழ்க்கைய ஓட போறோம் பாத்துங்க. அப்ப இதுக்கு என்ன செய்யணும், இது லைவ் நடக்க போகுது. ஒண்ணு இல்லைங்க, இதே பகுதியில நம்ம பகுதியில ஒரு சின்ன மர்டர் நடந்துச்சு. கவிஞ அந்த பிரச்சனைக்கு அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அந்த கட்சி தலைவர் ஸ்டாலின் போய் உட்கார வச்சு பேசிட்டு வந்தாங்க. அந்த கட்சியில இருக்க ரெண்டு சமூக தலைவர்கள் நம்ம மக்கள் இருக்காங்க, இன்ன வரைக்கும் அது சம்பந்தமா பேசல. மேலூர்ல ஒருத்தர் கல்லாலே அடிச்சு கொண்டாங்க, பேசல. அந்த கூட்டத்துக்கு நாங்க போய் கண்டன ஆர்ப்பாட்டம் போனா எல்லா சமுதாய தலைவர்களையும் பிசிஆர் கேஸ் போட்டிருக்காங்க. நீங்க வாய்ப்பூட்டு சட்டம் சிடி ஆக்டை விட மோசமான சூழ்நிலை வாழ்ந்துருக்கோம். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஓம்பா அப்படி போவோம். நான்லாம் முழு நேரமா இருக்கேன். 2019 கள்ளர் கூட்டமைப்புன்னு வச்சு, அதை கூட ஒரு பெரிய பிரச்சனை. ஏன் கள்ளர் கூட்டம் வச்சுங்க, முக்குலத்தோர் கூட்டம் வச்சாங்க? நான் தான் அந்த அக்காட்ட சொன்னேன், ஏக்கா நான் விவசாய குடும்பத்துல பிறந்தவன், மடையோர இருக்க குண்டு, நம்ம ஊரை சொல்லுவாங்க, இங்க விவசாய நிலம் என்ன சொல்றீங்கன்னு தெரியல, மடை கம்மா கரையில மடை இருக்கும், அந்த மடையோர ஒரு குண்டு இருக்கும், அந்த குண்டுக்கு தண்ணி பாய்ச்ச வேண்டியது இல்ல. ஏன் தெரியுங்களா? அந்த தண்ணி போற போக்குலயே ஊத்தடிச்சு பாஞ்சு விவசாய நிலம் வந்துடும். ஆனா அந்த குண்டே காஞ்சி கிடக்கு. அதனால என் சமுதாயத்துல கொஞ்சம் பேர் அவேர்னஸ் இருக்கு, அதுக்காக பண்றேன். நான் அதுக்காக எதிர்ப்பா பண்ண போறதில்ல. இன்னைக்கு தேதி வரைக்கும் நாங்க பண்ணிக்கிருக்கோம். நம்ம சட்டத்தை பத்தி இன்னும் முழுமையா தெரியாத சூழ்நிலையில வாழ்ந்துருக்கோம். உட்கார்ந்துகிட்ட கொஞ்சம் உட்காருங்க பிரதர்.
அதே போல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால் தாழ்த்தப்பட்ட ஒரு ஆணையம் வருகிறது. பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட நம்ம மக்களுக்காக ஒரு ஆணையம் வருதாண்டா வர்றதே இல்லை. ஏன்னா அது ஒரு அரசாங்கமா இருக்கு. பிற்படுத்தப்பட்ட அமைச்சர் வர்றதில்ல. நாங்க இப்ப என்ன முடிவு பண்ணிருக்கோம்னா, இந்த எஸ்சி எஸ்டி சட்டத்துல அண்ணே பிரதர், எஸ்சி எஸ்டி சட்டத்தை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு தேதி வரைக்கும் அரசு பிரதிநிதி இதை கொண்டு போய் சேர்க்கணும், மக்கள் பிரதிநிதியை கொண்டு போய் சேர்க்கணும். நல்லா பாருங்க, நாங்க நேற்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்துல திண்டுக்கல் எம்பி பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தர் அவர் வந்து மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் கம்யூனிஸ்ட்ல இருக்காரு. முதல் முறையா அவர்கிட்ட தான் கொண்டு போய் கொடுத்தேன். எனக்கு நல்லா அறிமுகம், அவர் பழக்கம். அப்ப கொடுத்தா என்ன செய்யணும் தியாகு அப்படின்னாரு. ஒண்ணு இல்லனே, நீங்க பாராளுமன்றத்துல இது குரல் எழுப்புங்க, எங்க மேல பழி போடுங்க, இந்த மக்கள் மேல இந்த எஸ்சி எஸ்டி பாதிப்பு விளைவுகள் கூடிக்கிருக்கு, அதனால இதுக்கு கோரிக்கை வைக்கிறாங்கன்னு எங்க மேல பழி போட்டு சொல்லுங்க. நாளை மறுநாள் மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் வெங்கடேச பாக்குறோம். அதே போல நீங்க எல்லாம் கொடுத்து வச்ச ஆளுங்க. இன்னும் சிறப்பா சொன்னா இந்த பாராளுமன்றத்தோட உறுப்பினர் கனிமொழி அவர்கள், இந்த மாநிலத்தோட முதலமைச்சரோட சகோதரி, அவங்க எல்லாம் தூங்கவே விடக்கூடாது. ஏன்னா இந்த பகுதி மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்கு வங்கி வாங்கி தான் நீங்க அரசியல் அங்கீகாரம் பண்றீங்க. அந்த மக்களுக்கு பாதிப்பு கோரிக்கை குரல் கொடுக்கல, ரிட்டனா கொடுக்கல. நேத்து ஒரு சொன்னார், மதுரை விமான நிலையத்துக்கு தேவர் பேர் வைக்கிறதுக்கு சம்பந்தப்பட்ட இலாக்கா கிட்ட இது வரைக்கும் யாரும் மனு கொடுக்கவே இல்லை. அவர் குற்றச்சாட்டு உண்மைதான். அதை ஒருத்தர் செஞ்சாரு. பிடி அரசுகுமார் அண்ணே ஒரு கோர்ட்ல கேஸ் போட்டு பண்ணாரு, பட் அதை கண்டினியூ பண்ணாம விட்டாரு. அந்த ஆர்டர் காப்பி நகல் காப்பி எல்லாம் என்கிட்ட இருக்கு. இன்னைக்கு நம்ம ஒரு செய்தியவோ ஒரு தகவலவோ முழுமையா நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுலயோ ஒரு ஆவணங்களை படிப்பதுலயோ முழுமையா பண்ணாதனால நிறைய இழப்பு. பெருங்காமநல்லூர் நடந்த துப்பாக்கி சூட்டுல இறந்ததே 300 பேருக்கு மேல. ஆனா 16 பேர் தான் கணக்கு கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா 17 பேர். என்னன்னா அந்த முத்துத்தேவர் எழுதின புத்தகத்துல வச்சுதான் அந்த இது பண்ணிருக்காங்க. 16 பேர் லிஸ்ட் இருக்கு. அடுத்த பக்கத்துல 17வது ஒரு பேர் இருக்கு. அவர் பேரு மாயாண்டி தேவர். இந்த முத பக்கத்தை பார்த்துட்டு எழுதி முடிச்சிட்டாங்க. அந்த மாயாண்டி தேவர் யாருன்னா முன்னாள் ஃபார்வர்ட் பிளாக் உடைய ஆண்டி தேவரோட தாத்தா பேரு. எப்படி பாருங்க, வரலாற்று மிக்க தகவல்களை நம்மளா முக்கியத்துவம் கொடுக்காம அதை முன்னேறம் எடுத்தாம சரியா ஆய்வு பண்ணாம நம்மளா இழப்பு ஏற்படுத்திருக்கோம். நம்ம ஒரு இடத்தை நிரப்பலனா வேற ஒருத்தர் நிரப்புறதுக்கு ஆள் வந்துருவான். அது இயற்கை சயின்ஸ். இந்த பிசிஆர் கேஸ வந்து முத கவுண்டர் பெட்டிஷன் கொடுக்கறதுக்கான அவேர்னஸ் கொடுக்கல. கவுண்டர் பெட்டிஷன் கொடுக்கறதுல ஒருத்தர் தவறா மல்லு கட்டுறோம், வாய் விவாசம் பண்றோம்னா நம்ம போய் பதுங்கிடுறோம். அவங்க கவுண்டர் பெட்டிஷன் கொடுக்கறதுக்கான பயிற்சியை கொடுக்கணும். எத்தனை பேர் மாவட்ட ஆட்சியர்களுக்கு திங்கட்கிழமை போறாங்க? நாங்களாம் டிஎன்டி போராட்டத்துக்கு இதே ஊருக்கு வந்திருக்கேன், இங்க வச்சு நம்ம ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கேன். திங்கட்கிழமை கலெக்டர் ஆஃபீஸ் போறதே இல்ல, அங்க என்ன வேலை அப்படின்றாரு. ஒரு மாவட்ட ஆட்சியாளர் IAS படிச்சுட்டு உட்கார்ந்து இந்த மாவட்டத்தில் இருக்க எல்லா துறையில இருக்க பிரச்சனையை கொண்டு வாங்க, அதை தீர்க்கிறதுக்கு அரசுக்கு நம்ம கொடுத்த சம்பளத்துக்கு உட்காரக்கூடிய போறதே இல்ல. நாங்க டிஎன்டி போராட்டத்துக்கு மதுரையில ரெகுலர் மனு கொடுக்கும் போது எங்களை அவ்வளவு பேர் அவமானப்படுத்தினா கேள்விப்படுத்தினாங்க. ஒரு ஸ்டேஜ் என்ன ஆச்சுன்னா, அதுல்யா மிஸ்ரா தலைமையில ஒரு ஆய்வுக்குழு போட்டு இதுக்கான விஷயத்தை பண்ணனாலதான் 1979ல போடப்பட்ட டிஎன்டி அந்த 13 அரசாணை ரத்து பண்ணதுக்கான சூழ்நிலை நடந்துச்சு. இப்ப சொல்றேன், இந்த டிஎன்டி போராட்டத்தை 2014ல முத முத மதுரை மாவட்ட கீழக்கோயில் ஆரம்பிச்சோம். எந்த பஸ் கள்ளக்கொண்டை வரையில.
தீ வைக்கல. ஆனா அந்த ஜீவோவை கேன்சல் பண்ணி ஒரு சில கரெக்ஷன் மட்டும் இருக்கு, ஒரு சில பிழை திருத்தம் இருக்கு, விரைவில் அதை சரி பண்ணுவோம். அதே மாதிரி இன்றைய தேதி வரைக்கும் நம்முடைய இந்த பிசிஆர் கேஸ் எல்லா சமூக மக்களுக்கும் பாதிப்பு இருக்கு. எல்லா மக்களுக்கும் தலைவர் தேவர்னா எல்லாத்துக்கும் பொதுவானவர். அந்த சமுதாய மக்களுக்கு நம்ம தான் போராட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. எப்படி பிரிட்டிஷ் காலத்துல பொது எதிரி ஒருத்தர் வந்தவர, நம்மளுக்கு அப்படி பொது எதிரி ஒருத்தர் இருக்காரு. உங்களுக்கு தெரியுமா தெரியல, மதுரையில் நாங்க முத முத 15/10 நாங்க நடத்தின கலெக்டர் ஆபீஸ்ல நடந்த அந்த போராட்டத்துக்கு அப்புறம் இந்த பிசிஆர் எடுத்ததுக்கு அப்புறம் சோசியல் மீடியாவே ஹேங் ஆச்சு. எனக்கு தெரிஞ்ச அந்த ரிசர்வ் கம்யூனிட்டி உள்ள பொலிட்டிக்கல் பார்ட்டி என்கிட்ட பேசுறாரு, தியாகராஜன் நீங்க இது பேசிக்கிருவோம், சென்னையில இருந்து ஒருத்தர் பேசுற பேசிக்கிருவோம், எல்லா சமூக மக்கள் அப்படி இல்ல, நாங்க எஸ்சி எஸ்டி சட்டத்துல அந்த மக்களுக்கான விஷயத்துல கருத்து வேறுபாடே கிடையாது, பாதுகாப்பு இல்ல. எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத தன்மைக்கு அரசு கிட்ட பாதுகாப்பு கேட்கிறோம். அதே எங்களோட கோரிக்கை நோக்கம். நீங்க எஸ்சி எஸ்டி சட்டத்துல நீங்க சரியா உண்மையிலே அந்த சாதியை சொல்லி வன்கொடுமை பண்ணா நீங்க சட்டத்தை போடுங்க. ஆனா பொய்யா போலியா வழக்கா பார்த்தா கேஸ் உங்களுக்கு தெரியுங்களா? குருகுருன்னு பார்த்தா எஃப்ஐஆருங்க. அந்த கேஸ்ல பஸ்ல போய்க்கிருக்கான், கோயில்பட்டியில இருந்து சாத்தூர் போறான். இந்த பிள்ளை யாரு பிள்ளை? ஓ அந்த காலனிக்கார பிள்ளை. அப்படி பார்த்தோம்னா அந்த பிள்ளை உடனே ஸ்டேஷனுக்கு போன் பண்ணி எஃப்ஐஆர் போட சொல்லணும். அந்த எஸ்ஐ போடுறா டிஎஸ் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவன் மேல கேஸ் போட்டா அந்த எஸ்ஐ வேலை சஸ்பெண்ட். அந்த எஸ்ஐ என்ன செய்வாரு? ஸ்டேஷன்ல கழுத்துறதுக்கு இருந்தாலும் ஏன் பொழப்பு போயிருமையாண்டு போய் அங்கதான் இருப்பாரு. இது மக்களுக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லாத தன்மை இல்ல, எந்த அதிகாரிக்கு இல்ல. காவல்துறையில சங்கர் கணேசுக்கு என்ன நடந்துச்சு? ஜட்ஜ் மேல எஃப்ஐஆர் போட சொல்றான், பிசிஆர் போட சொல்றான். அப்ப வனத்துறையோ அது போக்குவரத்துறையோ வருவாய்த்துறை எந்த துறையில வேலை பார்க்கணும் சக மனிதர்கள் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தோ ரிசர்வ் கம்யூனிட்டி நினைச்சு பயந்து பயந்து வாழ்ற சமூகம் இருக்கு. சட்டம் எல்லோருக்கும் சமம், சட்டத்தின் முன் சமம்ன்றாங்க. அதனால ஒரு சரியான இடத்துல எப்படியோ நாங்க பாண்டிய மன்னத்துல பத்த வச்சிருக்கோம். இன்னும் சொல்ல போனா இந்த வழக்கு சம்பந்தமா பேசும்போது சட்டத்துக்கு உட்பட்டே பேசணும். ஏன்னா நம்ம உணர்ச்சி வசப்பட்டு பேசுறோம். ஏன்னா நம்மளை தடுக்கிறதுக்கு எதிரி வேணாம். நம்ம இருக்க வர்ற வார்த்தையில வச்சு அவர் அண்ணன் இசைராஜாலாம் வந்திருந்தாரு. அங்க பிசிஆர் கேஸ் போடுறாங்க வேலூர்ல. என்ன பேசணும்னே தெரியாது, பிசிஆர் போடுறான். ஏன்னா அவன் என்ன சொன்ன, கேஸ் போடுவேன், நீ ட்ரையல ஜெயிச்சு போன்றான். ஏன்னா காவல்துறை அதிகாரி ஒரு மார்க் அரை மார்க்ல பாஸ் பண்ணி போறதுக்கு அவங்க தொழில பாதுகாக்க சூழ்நிலை ஆகி போச்சு. அதனால இந்த சட்டத்தை நம்ம 100% மாற்றம் திருத்த முடியும். நம்ம நினைக்கிறோம் முடியுமா? என்கிட்ட கேட்ட இப்ப வரைக்கும் நான் வர்ற வரைக்கும் கேக்குறாங்க, தியாகராஜன் எஸ்சி எஸ்டி எப்படிங்க எடுத்துட முடியும்? நீங்க என்னங்க பாராளுமன்றத்துல பேசுங்க, சட்டமன்றத்துல பேசுங்க, இதை செய்யலையே. 234 சட்டமன்ற உறுப்பினர் மனு கொடுக்கணும், 40 எம்பி மனு கொடுக்கணும். என்ன கஷ்டம்? எங்க அக்கா கனிமொழி எல்லாம் நீ வர்றப்ப அடி கொடுத்துக்கே இருங்க, பேச சொல்லுங்க. பாதிக்கு இன்னைக்கு சோசியல் மீடியாவில சரியா படிச்சு வரலாறு படிச்சு பதில் பேசணும்னா நம்மள நிச்சயமா ஜெயிச்சிருவான். வரலாறு படிக்கணும், சரித்திரத்தை படிக்கணும். நம்ம அதுக்கெல்லாம் படிக்கிறதுக்கான சூழ்நிலை நிறைய கால விரயங்கள் பண்றேன். ஒரு சின்ன கதையை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். ஒரு ஊர்ல ஒரு ராஜா ஆண்டுக்கு இருக்காரு. அப்போ அந்த ராஜா நல்லா ஆண்டுக்குமே அடுத்து ஒரு தலைமுறையா வரும்போது அவருக்கு உடல்நிலை சரியில்லை. அப்ப என்ன செய்யறாரு, அடுத்து ஒரு இளவரசரை நல்ல ஒரு இளவரசரா வீரமானவனா பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்றாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆயிருது, அடுத்த இளவரசர் எப்படி வரணும்னு ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. யாரெல்லாம் இளைஞர்கள் வர்றாங்களோ வாங்க, அந்த நாட்டை ஆள்றதுக்கான தகுதி. ஆனா ஒரு சின்ன போட்டி இருக்குன்றாங்க. என்ன போட்டினா, ராஜா இங்க உட்கார்ந்திருப்பாரு, முன்னால ஒரு பெரிய குழி இருக்கும், அதுக்குள்ள தண்ணி இருக்கும். அந்த தண்ணிக்குள்ள தவி உள்ள நீந்தி இந்த பக்கம் கரைக்கு வரணும். இதுதான் போட்டி. இதுல யார் வர்றாங்களோ அப்படின்னா சரின்னு அதே மாதிரி வந்துடுறாங்க. ஆனா என்ன விஷயம்னா, அந்த தண்ணிக்குள்ள பாம்பு முதல தேளி எல்லாம் கிடக்கு. இதெல்லாம் நடந்துதான் இந்த பக்கம் வரணும், யாரு வர்றாங்களோ அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டாங்க. அப்படி நடக்கும்போது என்ன ஆயிருது, எல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, நாடே பார்த்துக்கு. ஒருத்தர் மட்டும் அந்த தண்ணிக்குள்ள விழுந்து வந்து இந்த கரைக்கு வந்துறாரு. எல்லாம் பாராட்டுறாங்க, எப்படிங்க அப்படின்றாங்க. அடுத்த நாள் அவருக்கு பரிவட்டம் கட்டும் போது இப்ப இருக்க மீடியாக்கள் தான் பேட்டி எடுக்க, எப்படிங்க நீங்க இதுக்கு வந்தீங்க, எப்படி இதுக்காக வந்தீங்க, எப்படி வந்தீங்க அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, நான் வந்து உள்ள தவ்வி வந்து இளவரசரா வரணும்னு ஆசை கிடையாது, நான் வேடிக்கை பார்க்க வந்திருந்தேன், கூட்டத்துல என்னை தள்ளி விட்டாங்க, நான் உயிருக்கு பயந்து வந்தேன், என்னை ராஜா வாக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி. இதை ஏன் சொல்றேன்னா, ஆக்சுவலா நான் பத்திரிகை மீடியா துறைக்கு தான் போகணும்னு நினைச்சேன். நான் ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகை வந்து கள்ளர் மலர் தான் ஆரம்பிச்சேன். ஏன் ஆரம்பிச்சேன்னா, அந்த பத்திரிகை துறையில இருக்கும்போது சில தகவல் வரும்போது சமூக தலைவர்கிட்ட சொல்லுவேன், அண்ணா இப்படி வருதுனே பாருங்கண்ணா, பாப்போம்ப்பா அப்படின்னா சொல்லுவேன். அவங்க செய்ய மாட்டாங்க, இது பாத்துக்கிறோம். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, பணம் வைத்து தான் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது. மனம் மட்டும் சரியா இருந்தா உலக அரசியல் பேசுறது நாம தான் இருக்கும். மனசு வைக்கல, உண்மைதான். பணம் என்று தேவையில்லை. இந்த நாட்டை இன்னைக்கு ஆண்டுக்கு இருக்கிறவோட அப்பா எத்தனை லட்சம் பணம் கோடி கொண்டு போய் இந்த நாட்டை ஆண்டாரு, நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த பணத்தை கண்டுபிடிச்சதே மனம் தானே. இப்படி பிராக்டிக்கலா யதார்த்தமா இயற்கையா பேசுறதுக்கான சிந்தனை செயல் ஆற்றல் இல்லாம தோத்து போயிட்டான். நான் சொல்றது ஒரே தான், எம் கியூப். எம் கியூப் என்னன்னா மேன் பவர், மைண்ட் பவர். இது ரெண்டு சரியா இருந்தா மணி பவர் தானா வரும். மேன் பவர், மைண்ட் பவர், மனித சக்தியும் சிந்தனை சக்தியும் இருந்தா பணம் சக்தி உங்களை தேடி வரும். இப்படி இந்த பத்திரிகை துறை நடக்கும்போது சொல்லும்போது கேட்கல. ஒரு ஸ்டேஜ்ல நானா ஒரு போராட்டம் பண்றேன், பத்திரிகை துறையா இருந்து இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாதுன்னு நிறைய சொன்னாங்க. அப்புறம் தான் நான் உள்ளே வரேன். என்னோட ஆசை என்னன்னா, பத்திரிகை துறையோட பவர் நல்லா இருக்கும், உங்களுக்கு தெரியும், மீடியா பவர் வெரி பவர்ஃபுல். அப்படித்தான் வரணும்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு சமுதாயத்துக்குள்ள வந்து பண்றேன். அந்த மாதிரி ராஜா வந்த மாதிரி இன்னைக்கு முழுமையா இருக்கேன். இன்னைக்கு முழு நேர வேலை. எல்லாரும் கேக்குறாங்க எப்படி பண்றீங்கன்றாங்க. எப்படி பண்றீங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்ல. நான் இன்னைக்கு மதியம் திண்டுக்கல் அங்க காலையில பங்கன் முடிச்சுட்டு வந்திருக்கேன். நாளைக்கு நாளை மறுநாள் விருதுநகர்ல ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு ஏற்பாடு பண்றேன். தேனி, திண்டுக்கல் தொடர்ச்சி SC ST சட்டத்தை இந்த மக்களுக்கு முழுமையா பாதுகாப்பு எடுத்து கொடுத்து இந்த சட்டத்துல பாதுகாப்பு கொடுக்குற வரைக்கும் தூங்கவே மாட்டேன், யாரும் தூங்க விட மாட்டேன். இதுதான் வேலை. நீங்க செய்ய வேண்டியது ஒரே வேலை. நம்மளால முடியுமா? ஏப்பா போலீஸ் டிஎஸ்பி நிறைய தகவல் தெரியல. கோயில்பட்டி நகராட்சியில எத்தனை வார்டு இருக்கு? 36 வார்டு இருக்கு. 36 வார்டு. என் கால்குலேஷன் நான் சொன்ன ஒரு வார்டுக்கு 10 பேர் நம்ம சமுதாயத்துல வச்சா 360 பேர். நம்ம இயக்கத்தை ஆள் சேர்க்க முடியல. மதுரையில 100 வார்டு நான் சொல்லி தவிச்சு போயிட்டேன். இப்படி சொல்லி சொல்லி தவிச்சு போய் செய்யாதனால நான் செய்ய ஆரம்பிச்சேன். மதுரையில 100 வார்டு, ஒரு வார்டுக்கு 10 பேர் மேல நம்ம சமுதாய முக்குலத்தோர் சமுதாயம் குறைஞ்சது 200 பேர் இருக்கான். 10 பேர் இருந்தா போதும். 100 வார்டுக்கு 1000 பேர். 1000 பேரை வச்சு ஒரு வார்டுல கூட்டம் போட்டா இந்த நாட்டுல அமெரிக்காவுக்கு பெரிய சக்தியை நம்ம ஆட்டி படைக்கக்கூடிய சக்தியா வருவான். ஆனா அதை பிராக்டிகலா ஏத்துக்கிட்டு பொறுமையா கசப்பு இல்லாம வைவான், திட்டுவான். தேவர் சொன்ன ஒண்ணு மட்டும் தாங்க எனக்கு மிகப்பெரிய பிடிச்ச வார்த்தை. எவன் ஒருவன் தொண்டரா இருப்பதற்கு தயாரா இருக்கணும் அவன் மட்டும்தான் தலைவரா இருக்க தகுதி. நான் வந்து இருந்தேன், அண்ணன் வந்து என் பேரை அப்படி லேசா ஓரத்துல போட்டீங்க, பெருசா போட்டிருக்கணும். இல்லங்க, பேரை வந்து என்னங்க காலையில பேப்பர் குப்பையில இருக்கும். முத்துராமலிங்க தேவர் பேரை கடமலை குண்டுல ஒரு கிராமத்துல ஒரு வீட்டுல ஒரு போட்டோ வச்சிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தா ஒரு பிள்ளைமாரு. என்னங்க கேக்குறேன், ஏய் அவர் தேசிய தலைவரா? அவருக்கு சம்பந்தம் இல்ல. வரலாறு என்பதும் சான்று என்பதும் கல்வெட்டு என்பதும் அங்கீகாரம் என்பதும் நம்முடைய உழைப்பு சிந்தனை செயல தான் இருக்கு. யாரா கட்டாயப்படுத்தி தேவர் பேரை வைக்கணும்னு சொல்லி யாரா ஊர் ஊர சொல்றோமா? தேவர் வைக்க படத்தை வைக்கிறது கூட போராட்டம் இருக்கும். படத்தை அரசியல் வளத்துல அவ ஏத்துக்கிட்டு வைக்கிறான். நம்ம என்ன நினைக்கிறது, இவ ஒரு ஆளு, இசல்லா ஒரு ஆளு, எங்க ஊர்ல உஸ்லாம் இசல்லா ஒரு ஆளு, இது வந்து தலைவராகதான். நான் சொல்லுவேன், அமைப்பு நிறைய இருக்கு, அது நல்லது. ஒவ்வொரு அமைப்பு நிறைய இருந்தா சந்தோஷம், எல்லாரும் ஒண்ணு சேருன்றாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கு தேதி வரைக்கும் நாம செய்ய வேண்டிய ஒரே வேலை, பேசும்போது நல்லா தாப்பா இருக்கு, அப்புறம் போயிட்டா எனக்கு தெரிஞ்ச அந்த அக்கா பத்மபிரியா ஏன் மேடையில் ஏத்துமா? இன்னைக்கு உலகத்துல ஒரு காலத்துல தவணைக்கு வட்டிக்கு கொடுத்தது முக்குலத்தோர் சமுதாயம். அதை திட்டமிட்டு அழிச்சான், கந்து வெட்டி தடுப்பு சட்டம் அடிச்சான். இன்னைக்கு அதை விட கொடுமையா மைக்ரோ பைனான்ஸ் பண்ணிருக்கான். யாரு கேக்குறது? நம்ம செய்யற வேலை செய்யறான். இன்னைக்கு யாராவது பேங்க்ல போய் ஒரு 50,000 லோன் வாங்கி கொடுங்க, நம்ம ஆளுகிட்ட அண்ணே நம்ம தெரிஞ்ச ஒரு பிசினஸ் பண்ண போறாரு, உடனே எடுத்து கொடுப்பாரு. இங்க இருந்து கோயில்பட்டியில இருந்து மதுரைக்கு போனா பஸ்ல போனா 80 ரூபா 100 ரூபா வரும், கார்ல போனா 1000 2000 வரும், பிளைட்ல போனா அப்படித்தான் உடனே உடனே கொடுக்குற வட்டி கொடுக்கத்தான் செய்தான். இன்னைக்கு மைக்ரோ பைனான்ஸ்ன்ற பேர்ல எத்தனை வீட்டுல பாலியல் நடந்துருக்கு. ஏன்னா நாம செஞ்சனால அந்த கந்து வட்டி தடுப்பு சட்டம், ஆணவ படுகொலை சட்டம். என்ன ஆணவ படுகொலை? காதல் பண்றது இயற்கைனா கோபம் வர்றது இயற்கை இல்லையா? கோபம் வராதா? ஒரு சமுதாயத்துக்குள்ளே உங்களால கல்யாணம் பண்ணி முடிக்க முடியல, அடுத்த சமுதாயத்துல ஏன் இதே சமுதாயத்தை சேர்ந்த தலைவர் சொல்றாரு பொம்பளை தான் மேட்ரு. அதைத்தான் நாங்க சொல்றோம். அன்பா பழக மாட்டீங்களா? நண்பனா பழக மாட்டீங்களா? அண்ணன் தம்பியா பழக மாட்டீங்களா? சம்பந்த வழி பண்றதுதான் உங்களுக்கு சாதி ஒழிப்பு மறுப்பா? ஒண்ணு மட்டும் சொல்லி முடிச்சிருக்கேன். உலகத்தில் சாதி ஒழிப்பு என்பது நாங்க வாழக்கூடிய உசிலம்பட்டி பகுதியில இன்னைக்கு தேதி வரைக்கும் இன்னைக்கு திராவிட கட்சி சொல்லுது, மீனாட்சி அம்மன் கோயில நாங்க தாழ்த்தப்பட்டார பூசாரி ஆக்கிட்டோம், ஐயர் ஆக்கிட்டோம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்படாத சட்டமாக இன்றைக்கு தேதி சக்கிலியர், பறையர், நாடார், ஆசார், செட்டியார், நாயக்கர் அத்தனை பேரையும் பூசாரி ஆக்கி இன்னைக்கு வரைக்கும் நாங்க தின்று வாங்கி அவங்கிட்ட பூசிக்கிருக்கேன். எங்க சாதி பார்த்தா? தேவர் சாதி பார்த்தாரா? இடையில வந்து அவன் தேவைக்கு அரசியல் பண்றதுக்கு ஆட்சி அமையில வரணும் பகவான செம்மாள் பண்ணிட்டேன். இனி ஒரு காலத்துக்கு விட்டு கொடுக்க மாட்டான். அதே போல என்னுடைய தனிமையான கருத்து, தேவரை வைத்து அரசியல் என்பதை மறுத்து தேவருக்கான அரசியல் சித்தமா பண்ணுவான், சத்தியமா பண்ணுவான். வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.